அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்கக்கூடிய முதல் ஆளாக இருப்பார்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். மீன ராசினுடைய வாழ்க்கையில நல்லது, சந்தோஷம், மகிழ்ச்சிகள் என்றாலே என்னன்னே தெரியாம வாழ்ந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க சொல்றேன், நீங்க நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய துன்பமும் கஷ்டமும் உங்களை சேரும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வேற ஒருத்தரை போய் சேர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியாது, ஏண்டா இது, நம்ம யாருக்கும் கெடுதல் செய்ய நினைக்கல, கெடுதலும் செய்யல, மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம், நமக்கும் அதன் மூலியமா ஒரு பலன் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறோம். ஆனா நமக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது, நம்ம நடக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்குன்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையில எப்போது பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனையாவே வந்து நிக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப பெரிய யோசனைகளை இருப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இது ஒரு பிரச்சனையா இருக்கும் பொழுது இன்னொரு பக்கத்தில் ஏற்படக்கூடிய மற்றொரு பிரச்சனை தெரியுமாங்க? இந்த மீனராசிக்காரர்கள் யார் மேல அன்பையும் பாசத்தையும் வைக்கிறாங்களோ அவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பும் பாசமும் ஏமாற்றத்தக்க கூடியதாக மாறி இருக்கு. அதாவது இவர்கள் நம்புனாங்க, முழுசா நம்புனாங்க, இவங்க மேல நல்லவங்க, இவங்க நமக்கு எந்த துரோகத்தையும் என்னைக்கும் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கன்னு முழுசா ஒருத்தவங்க நம்புனாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இந்த மீனராசிக்காரர்கள் நீ எப்படி என்ன நம்பலாம், நான் உன்னை நம்ப சொன்னா அப்படின்ற கேள்விகள் கேட்கும் விதத்தில் இவர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திருக்காங்க. இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா துன்பத்தை மட்டும் வைத்துக் கொண்டும் ஒவ்வொரு நாளும் இரவும் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் அழுது கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் வரலைன்னாங்க தாங்க அதிசயம். கண்ணீர், அதாவது எப்படி சொல்றேன்னா, இரவு ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதும் கண்ணீர் வரலைன்னா மட்டுமே தான் அதிசயம். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணங்கள் மூலியமா தினமும் அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பங்களை கூட யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. காரணம், மற்றவர்களுக்கு தெரிஞ்சா அவங்க தேவையில்லாம ஏன் கஷ்டப்படணும், என்னால ஏன் கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே இந்த மீனராசிக்காரர்கள் கஷ்டம் என்பது வரும்போதும் கூட தனக்குள்ளேயே வச்சுக்கொண்டு ரொம்ப சிரமப்பட்டு வாழ்க்கையில அழக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இவர்களே. இவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருந்திருக்கு. ஆனா சந்தோஷம் என்பது கிடைக்காம தேடி அலைஞ்சிருக்காங்க, ஓடி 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 ஓஞ்சி போயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக உழைச்ச நபராக இருப்பாங்கங்க. குடும்பத்தார்கள், அதாவது தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குடும்பத்தார்கள் மகிழ்ச்சியா இருக்கணும், அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு எப்போதுமே கஷ்டப்பட்டு உழைச்சு குடும்பத்தார்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களை புரிஞ்சுக்கலன்றது தாங்க ஒரு யதார்த்தமான உண்மை. இந்த நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்களை தனியா தவிக்க விட்ட நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு.
இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, அதுல ஒரு பிரச்சனைங்கிறது ரொம்ப எளிமையா வந்துடும் இவர்களுடைய வாழ்க்கையில. இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் சந்தித்தார்களோ அதே இடத்தில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. சரி, வருகின்ற காலங்களில் மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் நடக்கும்ன்றதை பத்தி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமாக என்ன தெரியுமா அமைய போகுது? இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க, சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயத்த மறைச்சு மறைச்சுலாம் பேச தெரியாது. ஒருத்தங்க கிட்ட வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால சரியான விஷயங்களை சொல்லிடுவாங்க. அது தப்போ சரியோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, மற்றவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. இப்படி பல விஷயங்களை இவர்கள் சொல்லியிருப்பதால இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நேரங்கள்ல பெரும் விதமான துன்பங்களை சந்திச்சிருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல, அதாவது உண்மையை மறைக்காமல் போட்டு உடைக்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குணத்தை வச்சு இவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாட்களாகவே இவர்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்த இடத்துல எனக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டா இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது, இதை விட என்னுடைய வாழ்க்கையில எது எனக்கு மகிழ்ச்சியை தரப்போகுதுன்னு ரொம்பவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மீனராசிக்காரங்க. ஆனா உண்மை என்னன்னா, இவர்கள் எந்த ஒரு விஷயத்த ரொம்ப நினைச்சு ஆசைப்படுறாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கவும் நடக்காது, கிடைக்கவும் கிடைக்காதுன்னு ரொம்பவே துன்பப்பட்டாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் குறுகிய காலங்கள் தாங்க ரொம்ப அதிகமா நீங்க யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப குறுகிய காலங்களில் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எதிர்பார்த்த இடத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான வேலை என்பது உண்டாக போகுது இவர்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மீனராசிக்காரர்கள் சொல்ல போனா எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டாங்கன்னு நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதார்களோ அதே இடத்தில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றமே இல்லையேன்னு எவ்வளவோ நாட்கள் அழுதுருக்காங்க, கண்ணீரும் விட்டுருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த வாழ்க்கை என்பது முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எத்தனை நாட்கள் இந்த தொழில் விவகாரங்கள்ல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இனி தொழில ஏமாற்றம் என்பது இல்லாமல் இதனால் வரைக்கும் ஏமாற்றப்பட்ட இடங்களிலிருந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்தி கொண்டு இனி தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை சுற்றி வலம் வரப்போகிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனை அந்த ஒரு பிரச்சனை நினைச்சு ரொம்பவே வட்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கடன் சுமையினால் ஒவ்வொரு நாளும் வேதனை அடைஞ்சு அதுல இருந்து வெளியே வர முடியாம ரொம்பவே பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி தீர்வுகளை சந்திப்பாங்க. இவர்கள் இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இது அவர்களுக்கு அமைத்து கொடுக்க போகுது. கடன் சார்ந்த விஷயங்கள்னால இவர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு நாளுமே. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் சார்ந்த பிரச்சனையினால என்ன செய்வதுனே தெரியாம திணறிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவர்களுக்கு உதவுவதற்கு யாருமே கிடையாது. ஆனா கடன் வாங்கி வச்சுட்டோமே, அதை அடைக்கணுன்றதுக்காக இவர்கள் வேலைக்கு போவாங்க, கஷ்டப்படுவாங்க. வீட்டுக்கு கொண்டு வர காசை எப்படியாவது சேர்த்து வச்சு கடன் பிரச்சனை அடைச்சலாம் நினைப்பாங்க. ஆனா முடியாது. ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில இவர்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனையும் விட மேலான ஒரு பிரச்சனை வரும்பொழுது கடனுக்காக கொடுக்கறதுக்கு வச்சுக்கக்கூடிய காசை தூக்கி அதற்கு செலவு பண்ணிடுவாங்க. கடைசியில கடனையும் கொடுக்க முடியாது, அந்த பிரச்சனையும் சரியா முடிக்க முடியாம ரெண்டாம் கட்ட வாழ்க்கை போல வாழ்க்கையில ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வு என்பது கிடைக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தன் உயிரினும் மேலான விஷயங்களை கூட இழக்க இவங்க தயாரா இருப்பாங்க. அதாவது இவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, இதை நான் செஞ்சு காமிப்பேன் அப்படின்ற மாதிரினா அவர்கள் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, எப்பாடுபட்டாவது அந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சு முடிப்பேன்னு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களிலும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில அது எவ்வளவு பெரிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்தாலும் சரி, தான் ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அதை என்னால மீற முடியாது, நான் அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுப்பேன், செஞ்சு காமிப்பேன்னு அடம் பிடிச்சு செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தொல்லைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இவர்கள் வசப்படுத்தி கொண்டு இதனால் இந்த நிமிஷம் வரைக்கும் இழந்த ஒரு வாழ்க்கையை மீண்டும் மாற்றிக்கொண்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள். எவ்வளவோ நாட்கள் இந்த மீனராசிக்காரர்கள் என்னடா இது இப்படி வாழ்க்கை மாறிடுச்சேன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இரவு நேரம் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாக, அதாவது தூங்கினாதானங்க வாழ்க்கையை எதுனாலும் சாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வரும். இப்படி தூக்கமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த மீனராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தனக்கானதாக மாறாது, தான் எல்லாத்தையுமே இழந்துட்டோம்ன்ற அளவுக்கு மனசளவுல வேதனைப்பட்டாங்க. இனி இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து துன்பங்களிலிருந்து முழுவதுமாக வெளியே வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தன் வசப்படுத்திக் கொள்வார்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தை நினைச்சு நிறைய விஷயங்களை சேமிச்சு வைக்கணும், இதெல்லாம் இப்படி பண்ணணும், அதெல்லாம் அப்படி பண்ணணும்னு நிறைய யோசிப்பாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் இவர்களால அதை சரியா சேமிச்சு வைக்கிறதோ இல்ல சரியா அதை செஞ்சு முடிக்கிறதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகுவதே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைச்சிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களிலேயே இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற சில பிரச்சனைகள் என்பது தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திப்பாங்க.
அது மட்டும் இல்லைங்க, துன்பங்களாக கருதி கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி எந்த ஒரு இடத்திலையுமே இவர்கள் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கண்ணீர் விட்டு அழுக வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய கால நேரங்கள் என்பது வந்துவிட்டது இவர்களுடைய வாழ்க்கையில. மீனராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் கஷ்டம் துன்பம் நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட காலங்கள் தான் தற்போது வந்திருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில காதல்ல நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கலாம் இதற்கு முன்பு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க காதல் வாழ்க்கையில தோல்வி உற்றிருந்தாலும் அதற்கான வெற்றி பாதைகள் என்பது இனி தொடக்க ஆரம்பிக்கும். நீங்க எந்த இடத்துல காதல் வாழ்க்கையை வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில காதலுக்கான வெற்றிகளை நீங்கள் முன்னெடுத்து செல்வீர்கள். காதலில் வெற்றியும் பெறுவீர்கள். நிச்சயமா நீங்க காதலித்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை வரைக்குமே தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்த்து கொள்ள முடியும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க அதிகமா பயப்படவும் வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. சரி, மீனராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் நடக்க போகுது, அதை நீங்க காத்துருங்க. உங்களுக்கான பரிகாரமாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். இதை செய்யறோம்னு நினைக்கிறவங்க செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மீனராசினுடைய வாழ்க்கையில ராசி அதிபதியாக குரு பகவானும் கடவுளாக தட்சிணாமூர்த்தியும் இருக்கிறார். நீங்கள் குரு பகவானை வணங்கி வரும் வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய வீட்டுல குரு பகவானை வணங்கிட்டு உங்களுடைய வீட்டுல வச்சு ஒரு சின்ன ஒரு விஷயத்த நீங்க செய்யுங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். குரு பகவானை வணங்கிட்டு இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். அப்படி என்ன குரு பகவானை வணங்கி செய்யணும்னா, குரு பகவானை முழுவதுமாக வணங்கிட்டு உங்களுடைய வீட்டுல நடுமையமாக பூஜையில வச்சு இல்லைங்க, உங்களுடைய வீட்டின் நடு மையத்தில் வைத்து ஒரு விளக்கினை ஏற்ற வேண்டும். அந்த விளக்கை சுற்றி நீங்கள் கண்டிப்பாக ஒரு 5 ரூபாய் அப்படின்னு சொல்றோம்னா ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் நாணயமா எடுத்து அதை சுத்தி ஒரு 5 நாணயங்களையும் இல்லை அதற்கு மேல எவ்வளவு வருதோ அந்த நாணயங்கள் எடுத்து நீங்கள் வைக்க வேண்டும். இதை நீங்க தாராளமாக செய்யலாம். இது உங்களுக்கு செய்ய முடியாம போகுது அப்படின்ற போது நீங்க தாராளமா இந்த அமாவாசை நாள், அதாவது பிப்ரவரி 27 அமாவாசை நாள் இருக்குதுங்க. அதுக்கு முன்பு 26 பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரியும் இருக்கு. இந்த 2 நாட்களிலேயோ இல்லை அதற்கு அடுத்த நாட்களிலேயோ உங்களால குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர முடியும்ன்ற போது குலதெய்வத்து கோயில போயிட்டு வேண்டிட்டு அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கெட்டி வைங்க. இந்த ஒரு விஷயத்தை எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கெட்டி வைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க துன்பமாக நினைச்ச விஷயங்கள், உங்களுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் மட்டும் கொடுத்த விஷயங்கள்னு அது அனைத்திற்குமான தீர்வுகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிச்ச கணமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்க பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையினுடைய வாழ்நாள் மாற்றங்களுக்கான எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இது இருக்கும்.
இதை உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டிட்டு வரும்போது முழுவதுமான மனசோடு இட்டு வந்து கட்டி வைங்க. கண்டிப்பா இது எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் சரிங்க, துன்பத்தையும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாள் நீங்க சந்தித்த துன்பங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும்ன்ற பட்சத்துல இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செஞ்சீங்களே போதுங்க, உங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.